பூஜை வேளைகளில் கற்பூர தீபம் காட்டுவதன் தாத்பரியம் என்ன? கற்பூரம் ஒரு கிருமி நாசினி. அது எரியும் பொழுது பிராணவாயுவை பரப்பி கர்ப்ப கிரகத்தில் உள்ள கரியமில வாயு கலந்த மூச்சுக்காற்று மற்றும் பான அபான வாயுக்களின் அசுத்தம், வியர்வை நாற்றம் முதலியவற்றை வெளியேற்றுகிறது. கற்பூர ஆரத்தியை கண்களில் ஒற்றிக்கொள்வதனால் நேத்திர ஆரோக்கியம் ஏற்படும் என்று ஆஞ்சநேய புராணம் கூறுகிறது. 16 விதமான ஷோடச உபசாரங்களில் கற்பூர ஆரத்தி கடைசியானது. கற்பூர ஆரத்தி செய்வதால்தான் பூஜை முறையே பூர்த்தியானதாக ஆகிறது. கற்பூரம் நெருப்பில் எரிந்து கரியோ சாம்பலோ இல்லாமல் காற்றில் மறைந்து விடுகிறது. அதுபோல் ஆன்மா இறைவனுடைய அருட்ஜோதியில் கரைந்து ஒன்றுபட வேண்டும் என்று கற்பூர ஆர்த்தி செய்யப்படுகிறது.